Sindhu Bhairavi சீரியலோட இந்த வாரத்திற்கான ப்ரமோஸோ இதெல்லாம் நம்ம எதிர்பார்த்த ப்ரமோ தாங்க. அதே டைமில் என்ன நடக்கும் அப்படிங்கிறதும் நமக்கு நல்லாவே தெரியும். இப்போ ஸ்னேகா சிந்துவுக்கு எதிராக பஞ்சாயத்தை கூப்பிட்டுருக்காங்க இல்லையா? அது மட்டும் இல்லை, கரெக்டான ஆளை சாட்சியாக வேறையா வந்து இந்த ஸ்னேகா கூட்டிக்கிட்டு வந்திருக்காங்க. அந்த சாட்சியும் வந்து பஞ்சாயத்தில் வந்து நான் தான் டாக்டரோட ஃபோனை எடுத்து சிந்து கிட்ட கொடுத்தேன், சிந்து தான் டாக்டர் ஃபோன்ல இருந்து சிந்துவுக்கே I love you அப்படிங்கிற மெசேஜை அனுப்புனுச்சு அப்படின்னு அவங்களும் சாட்சி சொல்லிடுறாங்க. இப்போ இறுதியாக இந்த தீர்ப்பு இது எங்கே போகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம சிவாவுக்கு தான் போகுது. இவங்க சொல்றதெல்லாம் உண்மையா அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம சிவா கிட்டேயே வந்து கேட்குறாங்க. ஒருவேளை சிவா ஆமா அப்படின்னு சொன்னா இங்கேயே சிவாவுக்கும் இந்த சினேகாவுக்கும் கல்யாணம் பண்ணி வைக்கணும் அப்படின்னு வேறையா சினேகா கேட்டிருக்காங்க இல்லையா? நம்ம சிவா என்ன சொல்லுவாப்புல, ஒத்துக்க மாட்டாப்புல. இல்லை நான் தான் I love யூன்னு மெசேஜ் அனுப்புன சிந்துவுக்கு அப்படின்னு ஒரே போடா போட போறாரு. இதுதாங்க நடக்க போகுது. வெயிட் பண்ணி பாருங்க.